Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான ஸ்பெஷலான ராசி பலன்களை நமது வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போறோம். நமது ராசிக்கு மட்டும்தான் பார்க்க போறோம். ஸோ இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி ஐந்தாம் தேதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் ஒன்பதாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. அவர் ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் குருச்சந்திரன் சேர்க்கையானது ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால அது கஜகேசரி யோகம் எனப்படக்கூடிய யோகத்தை நமக்கு ஏற்படுத்தி தருகிறது. இது தவிர ராசிக்கு இரண்டாம் இடத்துல இரண்டு குடையவனும் பதினொன்று குடையவனும் ஒன்றாக இணைந்து காணப்படக்கூடிய அற்புதமான சூழ்நிலையும் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் பெருகக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைதுங்க. சமுதாய பணிகளில் ஈடுபடும் போது உங்களுக்கு அதிகமான செல்வாக்கு, புகழ் எல்லாமே கூடக்கூடிய ஒரு கெத்தான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இது தவிர மிகச்சிறப்பான வகையில் உங்களது அப்பியரன்ஸ்ல, அதாவது தோற்றத்துல சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் வலுவாக காணப்படுகிறது. அதன் மூலமாக நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. பண வரவுகள் பெருகிறதுனால இன்றைய தினம் உங்களது பொருளாதார வளர்ச்சியானது மிகச்சிறந்த வகையில் முன்னேற்றம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் மனசுல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு தைரியம் இருக்குங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, அதை உங்களால சிறப்பாக முடிக்க முடியும், பிரச்சனைகள் வந்து தீர்க்க முடியும் அப்படின்ற ஒரு மன தைரியம், தன்னம்பிக்கை பெருகக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. அதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு சிறப்பான வெற்றிகரமான ஒரு வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க. குறிப்பாக வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏற்கனவே நீங்கள் மிஸ் பண்ண சில வாய்ப்புகள் மீண்டும் வந்து சேரலாம். அதை மீண்டும் ஒரு முறை நீங்கள் சிற மிஸ் பண்ணாமல் சிறப்பாக பயன்படுத்தி கொண்டால் வியாபார வாழ்க்கை இன்னும் சிறப்பான உச்சத்தை அடைய முடியுங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நல்ல தனலாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் உருவாக்கி கொள்ள முடியுங்க. இப்பொழுது உங்களை சுற்றி நடக்கக்கூடிய உலகியல் நடவடிக்கைகள் மூலமாக உங்க மனசுலையும் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை இன்றைய தினம் அதிகரிக்கும். எனவே தம்பதியரிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை அதிகரிக்கிறதுனால அதுவும் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். ஏற்கனவே வந்து கடன் கொடுத்த பழைய பாக்கிகளை நீங்க எத்தனை நாள் ட்ரை பண்ணி எவ்வளோ ட்ரை பண்ணி வசூல் பண்ண முடியாம போயிருக்கலாங்க. ஆனா இன்னைக்கு நீங்க கேட்காமலேயே உங்களது பழைய கடன்கள் வசூலாகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க.
பண வரவுகள் உங்களுக்கு அதிகமாக கூடக்கூடிய நல்ல ஒரு அற்புதமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வண்டி வாகனங்களை ஓட்டும் போது கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துறங்க. நீங்கள் கரெக்டாக தான் போவீங்க. ஆனால் உங்களுக்கு எதிராக வர வந்து ரூல்ஸை ஃபாலோ பண்ணாமல் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானித்து நீங்கள் இன்றைய தினம் வேகத்தை குறைத்து விவேகமாக கவனமாக வண்டிகளை ஓட்டுவது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் பழைய பாக்கிகள் வசூலாகுங்கிறதுனால தன வரவுகள் பெறுங்க. வியாபாரம் மூலமாக கிடைக்கக்கூடிய தன லாபம் உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். இது அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு பண வரவுகள் கை கிடைக்கிறதுனால பல பிரச்சனைகள் நீங்கள் தீர்த்து கொள்ள முடியுங்க. அதுக்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகுங்க. உங்களது நல்ல ஒரு இனிமையான செய்திகள், மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல செய்திகள் நீங்கள் வந்து இத்தனை நாள் எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா அந்த மாதிரி செய்திகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து சேருங்க. நீங்கள் எதிர்பாராத நல்ல செய்திகளும் உங்கள் வீடு தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் சூப்பராக இருக்கிறது. அலுவலக பணிகளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள், தாமதங்கள் எல்லாமே விலகுங்க. உங்களது வேலைகளுக்கு, உங்களது செயல்பாடுகளுக்கு குறுக்கீடாக இருந்த அனைவருமே தானாக விலகி கொள்ளக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. எனவே அலுவலக பணிகள் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியாக அமையும். நல்ல திருப்தியாக காரிய துரிதம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியுங்க. இப்பொழுது உங்களுக்கு வீட்டில் வந்து ஏதாவது திருமணங்கள் நடத்தணும்னு முயற்சி பண்றீங்க அப்படின்னா இப்பொழுது நீங்கள் அதற்கான நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க. கல்யாண கனவுகள் எல்லாமே நினைவாகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. இந்த காலத்துல உங்களுக்கு நிகழ்காலத்துல என்ன தேவைகள் இருக்கோ அந்த பெரும்பாலான தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய நல்ல வாய்ப்புகளையும் நீங்கள் பெறுவீங்க. அதனால இப்பொழுது உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் நிறையவே இருக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில உங்களது மனம் கவர்ந்த காதலர் உங்களை அளவுக்கு அதிகமாக புகழக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புகழ்ச்சி அதிகமாகும். இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அன்பு பெறுவாங்க உங்க காதலர் கூட. அதனால மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நீங்கள் வந்து இந்த உலகத்துல வந்து அவர் இல்லாமல் இருக்க முடியாதுங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுறதுக்கு மாதிரி நீங்க நடந்துக்குவீங்க. அதனால இந்த நாள் வந்து காதல் வாழ்க்கையில மிக மிக சிறப்பான ஒரு நாளாக அமையுங்க. ஒரு இனிமையான வரம் நிறைந்த நாளாக காதல் வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு அமையும். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். வீட்டில் ஸ்பெஷலாக ஏதாவது சாப்பாடு வந்து புதிதாக தயார் பண்ணி உங்களது வாழ்க்கை தண்ணி கொடுப்பாரு. அதனால இன்றைய நாள் முழுவதும் இருக்கக்கூடிய சோர்வுகள் எல்லாமே உங்களுக்கு மறைந்து விடக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அதனால இல்லற வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியாக அமையும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல செய்திகள் தேடி வரும். இப்பொழுது உங்களது தேவைகள் பெரும்பாலானவை பூர்த்தியாகும். நிகழ்கால தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. திருமண முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக கைகூடும். நல்ல ஒரு ஒற்றுமை உங்கள் வாழ்க்கை துணை கூட ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். மனதில் ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் கூடக்கூடிய நல்ல யோகம் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வியாபாரத்துல வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய முன்னேற்றகரமான ஆப்பர்ச்சுனிட்டிஸை நிறைய நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கணும். ஏற்கனவே வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து நீங்க மிஸ் பண்ணியிருக்கலாம். மீண்டும் ஒரு முறை அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து வரமா அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. இன்றைய நாள் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி நல்ல தருணங்கள் திரும்ப வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக லாபகமாக பயன்படுத்திக் கொண்டு வியாபாரத்தை இன்னும் சிறப்பாக முன்னேற்றத்தில் நீங்கள் கொண்டு வர முடியுங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு ஊக்கம் கிடைக்கும். மனசுல தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே பெருகக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். பண வரவுகள் பெருகும். உங்களை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் மூலமாக மனதில் நல்ல மாற்றங்கள் உருவாகும். உங்கள் தோற்றத்திலையும் நல்ல மாற்றங்கள் உருவாகக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். தித்திக்கும் வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கிறது. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை நான் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் சிகப்பு கலரை பயன்படுத்தலாங்க. ரெட் கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையுதுங்க. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் நம்பர் டூ, இரண்டாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் சமுதாய பணிகளை சொசைட்டியில இன்னைக்கு உங்களுக்கு கெத்து கொடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே செல்வாக்கு பெருகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். தம்பதியருடைய ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் மனதுல தைரியம் தன்னம்பிக்கை எல்லாம் கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது அப்பியரன்ஸ்ல இன்னைக்கு சில மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகாக தெரியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. தேஜஸ் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் முகத்தில் இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், தன்னம்பிக்கை நிறைந்த நாள் இன்றைய தினம். மாற்றங்கள் உங்களோட தோற்றத்தில் ஏற்படக்கூடிய ஒரு நாள். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு வியாபாரத்துல நல்ல வாய்ப்புகள் புதிதாக கிடைக்கும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக நல்ல பலன்களை கொண்டு வந்து தருங்க. பண வரவுகள் கைக்கு கிடைக்கிறதுனால அதிகமான சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். பல பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள பண வரவுகள் உங்களுக்கு இன்னைக்கு பழைய பாக்கியில் வசூலாதன் மூலமாக அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். ஸோ பணம் நிறைந்த நாள் இன்றைய தினம். நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.